ஓம் சரவண பவ அப்படி சொல்லிட்டு திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க போறீங்களா?
Tiruchendur
முருகனை பார்க்கறது சரி, மற்ற கோவில்ல இருக்க முருகனை பார்க்கறது சரி, நாமெல்லாம் நினைச்சாலாம் போய் பார்க்க முடியாது. அங்கேருந்து அழைப்பு வந்தாதான் நாம போய் பார்க்க முடியும். அப்படி ஒரு கருத்து இருக்கு, அதுதான் உண்மையும் கூட. திருச்செந்தூர்ல இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நம்ம போய் பேசி பார்த்ததுல ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கடந்த 1.5 வருஷமாவே எப்பவும் இல்லாத அளவுக்கு திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க எல்லா ஊர்ல இருந்தும் கூட்டம் கூட்டமா வராங்க. அதனால தயவு செஞ்சு நல்லா பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணுங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரியான நாட்கள் நீங்க திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வருது கொஞ்சம் அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த 4 நாட்கள்ல தான் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க மக்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவுல இருக்கும். நீங்க ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூருக்கு வந்து திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்றது ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த நாட்கள்ல கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் நீங்க முருகனை உடனே எல்லாம் பார்க்க முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனாலும் கடவுளை பார்க்கறதுக்கு கொஞ்ச நேரம் தாமதமானாலும் தப்பு கிடையாது. திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க நீங்க எந்த நாட்கள்ல வேணாலும் நீங்க போகலாம். ஆனா இந்த 4 நாட்கள்ல கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு ஒரு பொதுவான ஒரு தகவல். முருகனோட அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோவில் குருவோட ஸ்தலம்னு அழைக்கப்படுது. ஏன்னா குருவுக்கே திருச்செந்தூர் முருகன் தான் அருள் கொடுத்ததுன்னு சொல்றாங்க. வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கலையா, கல்யாண வயசுல கல்யாணம் ஆகலையா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்ன இருந்தாலும் திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்தா ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. யூடியூப் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் திருச்செந்தூர்ல புதன்கிழமை தங்கி வியாழக்கிழமை சாமியை பார்க்கறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு முழு பௌர்ணமி நாள் திருச்செந்தூர்ல தங்கி சாமியை பார்க்கறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. பல கோடி முருகன் பக்தர்கள்லாம் பல கோடி நம்பிக்கைகளை வச்சுக்கிட்டு இந்த திருச்செந்தூருக்கு வந்து போனாங்களே, அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். திருச்செந்தூர் முருகனோட முழு அருள் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு சில வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருக்கு. அந்த வழிபாட்டு முறை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். விடிய காலையில கடல்ல போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல போய் தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு, நாழிக்கிணறுல நீங்க அவ்வளோ ஈஸியெல்லாம் போய் குளிக்க முடியாது. திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு தினமும் லட்சக்கணக்கான பேர் வராங்க. அதே மாதிரி நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இங்க கூட்டம் அலை மோதுது. அடுத்தது இந்த நாழிக்கிணறுனா என்ன, எப்படி உருவாச்சுன்னு பார்க்க போனீங்கன்னா சிம்பிளா ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். சூரபத்மனோட போர் முடிஞ்ச மேட்டு தன்னோட படை வீரருக்கெல்லாம் தீராத தாகம் உண்டாச்சு. அந்த தாகத்தை தணிக்கிறதுக்காக முருகன் பெருமான் என்ன பண்றாரு, தன்னோட வேலால குத்தி கிணற உருவாக்குறாரு. அந்த கிணறு தான் இப்போ இருக்கிற நாழி கிணறுன்னு அழைக்கப்படுது. கடல்ல இருந்து 100 அடி டிஸ்டன்ஸ்ல இருக்க இந்த நாழி கிணறோட தண்ணி எப்பவுமே பியூரா இருக்கும், தித்திப்பா இருக்கும். ஆனா கடல் தண்ணி கொஞ்சம் உப்பா இருக்கும். அதுதான் இந்த நாழிக்கிணறோட விசேஷம். இந்த நாழிக்கிணறுல நீங்க குளிச்சுட்டு போனாலே ஏழு ஏழு ஜென்மத்துல நீங்க பண்ண பாவங்கள் எல்லாம் தீரும்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து கடல்ல குளிக்கணும், அதுக்கப்புறம் தான் நாழிக்கிணறுல குளிக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நாழிக்கிணறுல குளிக்கணும், அதுக்கப்புறம் தான் கடல்ல குளிக்கணும்னு சொல்றாங்க. இதுல எது சரின்னு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. இது பத்தி முழுசா தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நேரா போய் நம்ம முருகனை பார்க்கணுமா? அது கிடையாது. தூண்டிகை விநாயகர் அப்படி சொல்லிட்டு ஒரு விநாயகர் கோயில் இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அந்த கடை வீதிகள்ல கடைசியில இருக்கும். இங்க நிறைய பக்தர்கள் என்ன பண்றாங்க, ஒரு தேங்காய் வாங்கி தலையை சுத்தி அதை உடைக்கிறாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கை என்னன்னா, நம்ம மேல இருக்கிற கண் திருஷ்டிகள் எல்லாம் போகும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் நம்ம நேராக போய் திருச்செந்தூர் முருகனை போய் தரிசிக்கலாம். திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறதுக்கு மொத்தம் 3 வழிகள் இருக்கு. 3 வழிகளில் முதல் வழி வந்து 100 ரூபாய் தரிசனம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே 100 ரூபாய் தரிசனத்தோட கியூ தான். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் 100 ரூபாய் தரிசனத்துக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ரெண்டாவது வந்து தர்ம தரிசனம், அதாவது ஃப்ரீ தரிசனம். தர்ம தரிசனத்துல திருப்பதி மாதிரி கூண்டு கூண்டா கட்டி வச்சிருக்காங்க. அதுலலாம் போய் நம்ம வெயிட் பண்ணி தான் சாமியை பார்க்க வேண்டியதாக இருக்கும். 100 ரூபாய் தரிசனத்துக்கும் ஃப்ரீ தரிசனத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 100 ரூபாய் தரிசனத்தில் நீங்கள் சாமியை கொஞ்சம் கிட்டலேருந்து பார்க்கலாம். ஃப்ரீ தரிசனத்தில் நீங்கள் சாமியை கொஞ்சம் தூரமாக நின்று தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவதா முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி வழி. 60 வயசு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களோட ஆதார் கார்டு காமிச்சிங்கன்னா இந்த கியூல நீங்கள் போய் முருகனை தரிசிக்கலாம். இந்த கியூ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கோவிலோட பேக் சைடு, அதாவது கருணை கடலே கந்தா போற்றி போர்டுல இருந்து எக்ஸாக்டா ரைட் சைடுக்கு வந்தீங்கனாலே போதும், இந்த கியூ அங்கேருந்து தான் ஆரம்பமாகுது. எந்த தரிசனத்தில் போனாலும் உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 2 to 3 hours wait பண்ணி பார்க்குற சூழ்நிலை தான் இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றாங்கன்னா, பன்னீர் இலை விபூதி. பன்னீர் இலை விபூதி சாப்பிட்டவங்களுக்கு உடம்புல இருக்க பல வியாதிகள் போயிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த இலையில பார்த்தீங்கன்னா 12 நரம்புகளா தெரியும். பன்னீர் இலையில இருக்கிற 12 நரம்புகளும் முருகனோட 12 கைகளை குறிப்பிடுது. பன்னீர் இலை மூலியமா வாங்குற விபூதி வந்து முருகனே தன்னோட கைகளால பிரசாதமாகும் அருளாகும் கொடுக்கிறதாக நம்பப்படுது. இதனாலேயே பன்னீர் இலை விபூதி முருகன் பக்தர்னால ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. இந்த பன்னீர் இலை விபூதியை நீங்க எடுத்துக்கிட்டு பன்னீர் இலையை நீங்க சாப்பிடும் போது கேன்சரே குணப்படுத்துற மகத்துவம் இந்த பன்னீர் இலை விபூதிக்கு இருக்குன்னு நம்பப்படுது. இந்த பன்னீர் இலை விபூதியை நம்ம ஆன்லைன்லயும் புக் பண்ணலாம். அதே மாதிரி ஆஃப்லைன்ல நாம கோவிலுக்குள்ள போயும் இந்த நம்ம பன்னீர் இலை விபூதியை வாங்கலாம். இந்த பன்னீர் இலை விபூதி நீங்க ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 120 ரூபாய் காட்டுது. அதே நீங்க ஆஃப்லைன்ல கோவில் கிட்ட போய் நீங்க வாங்குனீங்கன்னா 100 ரூபாய்க்கே நீங்க வாங்கலாம். இவ்வளோ விசேஷமான பன்னீர் இலை விபூதி இப்போ நம்ம ஆன்லைன்ல எப்படி புக் பண்றதுன்னு பார்க்கலாம். பிளே ஸ்டோர்ல போயிட்டு திருக்கோயில் என்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி, இந்த ஆப் வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்டோட ஆப். தமிழ்நாட்டில் இருக்க பல கோவிலோட பிரசாதங்கள் எல்லாம் இந்த ஆப் மூலியமா நீங்க ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வர வச்சுக்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா முருகனோட பல விசேஷமான கோவில்களெல்லாம் இந்த ஆப்பில் இருக்கு. அதுல நமக்கு இப்போ தேவைப்படுற திருச்செந்தூரை கிளிக் பண்ணி உள்ள போனீங்களாலே போதும், பிரசாதம்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். பிரசாதம் அப்படி ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனீங்கனாலே பன்னிரலை விபூதின்னு ஒரு ஆப்ஷனை காட்டும். அந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கனாலே போதும், பேமெண்ட்டு அட்ரஸ் எல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு கொடுத்தா உங்க வீடு தேடி பன்னிரலை விபூதி வரும். திருச்செந்தூர்ல இன்னொரு விசேஷமான கோவில் யானை. திருச்செந்தூர் கோவில் வளாகத்துல தான் இந்த கோவில் யானையும் இருக்கு. இந்த கோவில் யானை ரீசெண்ட் டைம்ஸ்ல மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. அது ஏன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். திருச்செந்தூர் கோவில் வளாகத்துல நிறைய பக்கம் நீங்க இந்த குடிநீர் வசதிகள் எல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி திருச்செந்தூர் கோவில் சுத்தியும் நீங்க திருச்செந்தூர் முருகன் வாகனமான மயிலை நீங்க பார்க்கலாம். முருகன் கோவில்ல நீங்க முருகன் வாகனமான மயிலை நீங்க பார்க்கறது ரொம்பவே விசேஷம். போன வீடியோல நாம திருச்செந்தூர்ல ஈஸியா ரூம் புக் பண்றது எப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இன்கேஸ் அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட எல்லாம் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க.